உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் அறிமுகம் செய்யப்படும் வரன்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இதன் மூலம் உங்கள் மனதிற்கு பிடித்த மணமகள் அமைந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்றைய மணமகள் விவரங்களை பார்க்கலாம். மணமகள் பெயர் எம் மோனிகா, வயது இருபத்தி நாலு. இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், வெள்ளாளர் பிரிவை சேர்ந்தவர். மணமகள் படிப்பு பிஇ வரை படித்து தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். தங்கள் மகளின் முதல் திருமணத்திற்காக மணமகனை தேடும் மணமகள் இவர். தந்தை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். தாயார் இல்லத்தரசியாக உள்ளார். இவருக்கு உடன் பிறந்த ஒரு தங்கை உண்டு. அவர் கல்லூரி படிப்பை படித்து கொண்டிருக்கிறார் என குறிப்பிட்டுள்ளார். அவருக்கு திருமணம் ஆகவில்லை என்பதையும் குறிப்பிட்டுள்ளார். சொத்து வசதி உண்டு என குறிப்பிட்டுள்ள மணமகள் இவர் சொந்த வீடு, கார், முப்பது சவரன் நகை உண்டு என குறிப்பிட்டுள்ளார். சென்னையை பூர்வீகமாக கொண்ட மணமகள் இவர் மனதிற்கு பிடித்த நல்ல மணமகன் தேவை எனவும், ஜாதி தடையில்லை எனவும், வசதி எதிர்பார்ப்பு இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது மணமகள் பற்றிய கூடுதல் தகவலை பெற எங்களுடைய மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.